யாழ் நல்லூர் சந்தை கல்வியங்காட்டை பிறப்பிடமாகவும் Canada மார்க்கமை வதிவிடமாகவும் கொண்ட Kanthavanam Shanmuganathan அவர்கள் இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலஞ்சென்றவர்களான கந்தவனம் கனகம்மா தம்பதிகளின் சிரேஷ்ட புதல்வரும் காலஞ்சென்றவர்களான கந்தையா வள்ளிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகனும் ராசம்மா அவர்களின் ஆருயர் கணவரும் தயாநிதி, கலாநிதி, வரதன், ராகுலன் ஆகியோரின் அன்பு தந்தையும் எழில்வேந்தன், உதயணன், பவானி, கஜேந்தினி ஆகியோரின் மாமாவும் காலஞ்சென்ற பாலசிங்கம் மற்றும் சண்முகலிங்கம், சுசீலா தேவி, மல்லிகா தேவி, மதனதேவி, விபுலானந்தன், பரராஜசிங்கம், கணேசன், கமலாதேவி, மிகுந்தலாதேவி ஆகியோரின் சகோதரரும் காலஞ்சென்ற விஜயதேவி மற்றும் யோகேஸ்வரி, காலஞ்சென்றவர்களான தங்கவேல் முதலி, நடராஜா, கார்த்திகேசு, எலிசா மற்றும் தேவகி, கமலாம்பிகை, காலஞ்சென்ற தவராஜா, கண்ணபிரான் ஆகியோரின் அருமை மைத்துனரும் அர்ஜுனன், லக்ஷனா, அபிராமி, கபிசாந்தன், நிகேதன், பிரணவி, நவீன், பிரவீன், கிருஷ்வின், ஓவியா, ஆரன், அருவி ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் பற்றிய முழுமையான விபரம் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷனை பார்வையிடவும்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.